இது வந்து விட்த் வந்து 11.5 இன்ச்சஸ், லென்த் வந்து 1 ஃபீட்டு, திக்னஸ் வந்து 10.5 இன்ச்சஸ். இந்த பைபிள் புஸ்தகம் The New Testament and Puzzle. இது பாருங்க, இது வந்து பிளைனா இருக்குது. இந்த கீழே டெஸ்ட் படிச்ச உடனே பாருங்க, கீழே பாருங்க, அதை பாருங்க. Written by D Robert Mac, 1612வது ஆண்டு எழுதப்பட்ட புத்தகம். அது மேல அப்படியே எடுத்து போங்க. அது பாருங்க, jesus christ தெரியுதுங்களா? அதை பாருங்க, பாத்தீங்களா? அப்படியே அப்படியே காட்டுங்க, அப்படியே காட்டுங்க. தெரியுதுங்களா? ரைட். அப்படியே கீழே வாங்க, கீழே வாங்க, கீழே வாங்க. ரைட். இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெர்பலுங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெர்பல். அப்படியே அப்படியே ஃபர்ஸ்ட் இது எடுத்துட்டாங்கன்னா இது செக் லிஸ்ட் அப்படியே எடுங்க. இது ஃபுல் என்னென்ன வசனம் என்னென்ன இருக்குதோ இதுலவே தெரிஞ்சிடும். க்ளோஸ் க்ளோஸ். இது எல்லாமே தெரிஞ்சிடும். அது அடுத்தது வந்து இந்த நெக்ஸ்ட் பேஜ், இது வந்து பைபிள் ஸ்டார்ட் ஆகும். சாதாரணமான இங்கிலீஷ் தாங்க, எல்லாமே படிக்கலாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெர்பலுங்க. கீழே டெஸ்ட் லேப் போட்டு அடிச்சிங்களன்னா ஜீசஸ் கண்ணு திறந்து பாப்பார். பாருங்க, பாருங்க, அதை பாருங்க, தெரியுதுங்களா? அப்படியே கீழே வாங்க, அவர் ஹார்ட் தெரியும் பாருங்க. தெரியுதுங்களா? ரைட். இது ஃபர்ஸ்ட் பேஜுங்க. இதுக்கு அடுத்தது வந்து 85வது பேஜில் இருக்கும். பாருங்க, ஆஃப் ஸ்கர்ட் தெரியும் பாருங்க, தெரியுதுங்களா? அவர் ஃபேஸ் தெரியுதா? இதையும் பாருங்க, இதையும் காட்டுங்க. அது பாருங்க, அது இதையும் தெரியுதா? ரைட், ஓகேவா? ரைட். அப்புறமா வந்து 141ல Jesus is the king of the ஜூஸ்ன்னு இருக்கும். கரெக்டா வந்துச்சா? 141. இதுல பாருங்க, லெட்டர்ஸ்ல இருக்கும் பாருங்க. இத பாருங்க, எடுங்க. Jesus is the king of the Jews, தெரியுதுங்களா? இது வந்து 141 ஆகி போச்சு. இப்போ 236வது பேஜில் அவர் உயிர் விட்டுட்டு உடல் உயிர் மேல காட்டுவார். 236.
இதுல பாருங்க, பாருங்க, கீழே பாருங்க. மேல ஹார்ட் தெரியும், கீழே அவரு தலை குனிஞ்சு இருப்பார் பாருங்க. மேல அப்படியே, அது பாருங்க, தெரியுதா? மேல ஹார்ட் தெரியுதான்னா மேல அவர் ஹார்ட், அவர் தனுவு விட்டுட்டாரு. தனு விட்டு மேல இதயம் காட்டுவார். அப்படியே கீழே இருக்குங்க. அவர் கண்கள் பாத்துங்க, கண்கள் பாருங்க, அது பாருங்க, கண்கள் பாருங்க. அந்த கண்கள் திறந்து பாப்பார் பாருங்க. அந்த ஐயாவோட கண்கள் பாத்தீங்களா? Right, right. இப்போ லாஸ்ட் பேஜ், அதாவது 873 பேஜில் திருப்பி அவரு எழுந்து வந்தது, எழுந்து வந்தது. இந்த லாஸ்ட் பேஜில் இப்ப பாருங்க, கீழே அடிச்சு பாருங்க, எப்படி பொழைச்சிட்டு வெளியே வந்தார் பாருங்க. கீழே கீழே கீழே, பாருங்க, தெரியுதுங்களா? ஐயா ஃபேஸ் தெரியுதா? அப்படியே கீழே இருக்குங்க. அதை பாருங்க, ஹார்ட் பாருங்க. திருப்பி பொழைச்சிட்டு வந்த காட்சி, அருள் காட்சி. Jesus is the King of the Jews. அப்படியே காட்டுங்க, அப்படியே காட்டுங்க, கீழே காட்டுங்க, ஏசையன் காட்டுங்க, ஏசை கண்கள் பாருங்க. தெரிஞ்சு போச்சா? ரைட். இதுதான் இதோட விசேஷம். அப்படி வைங்க.